ஓசூரில் விசிக சார்பில் தொல்காப்பியர் அவர்களின் நினைவு நாள் கடைபிடிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஓசூர் டு கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் அமீரியா பெட்ரோல் பங்க் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தந்தையார் தொல்காப்பியர் அவர்களின் முழு உருவ படத்தை வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வீரவணக்க கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மண்டல துணை செயலாளர் பூ மு மாயவன், நகர தொண்டரணி அமைப்பாளர் கே ஆர் சூரியவளவன், எம் மாரப்பா, தோப்பையா, வெங்கடேஷ், சந்திரன், சம்பங்கி, முனிராஜ், பாஷா, காளிதாஸ், ஆறுசாமி, போலப்பா, இருஷப்பா, ராமகிருஷ்ணன் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.